மாசி வாசமாளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
நிஜமாவே நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இன்றைக்கான எபிசோடில் காவேரி புடவை கட்ட முடியாமல் புடவை கட்டிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ரூம்குள்ளே வராரு. நானே வீட்டுக்கிட்ட நின்று புடவை கட்டேன்றாங்க. புடவை கட்டி பாருங்க பாஸ், அப்போ தான் எவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம விஜய் வந்து காவேரிக்கு வந்து அந்த புடவைக்கு கீழே வந்து மடிப்பு எடுத்து கொடுத்து கரெக்டாக வந்து எடுத்து கொடுத்துட்றாரு. காவேரியும் கட்டி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் எடுத்து பூவெல்லாம் வச்சதுக்கப்புறம் காவேரி நிஜமே நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. விஜய் காவேரியை கண்ணாடி முன்னாடி போயிட்டாங்க. பாத்தியா எவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னு சொன்னா, நிஜமே நல்லா இருக்கா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டு பேரும் கீழே வராங்க. இப்படி வீரப்பா நடக்காம பொண்ணு மாதிரி நட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரிக்கு வந்து எப்படி நடக்கணும் அப்படின்னு வந்து பாட்டிக்கிட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அடுத்து காவேரியோட அம்மா அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வருவாங்க. அப்போ காவேரிக்கு விஜய்க்கு ஒரு சின்ன கிஃப்ட் தருவாங்க. என்னால் முடிஞ்சதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அஜயோட அப்பா வந்து அவங்கள நக்கல் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு. விஜய் வந்து அவங்க வாங்கி கொடுத்த முகத்தை கையில் போட்டுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவும் குமரனும் பேசிட்டு இருக்காங்க. நான் அந்த இடத்துக்கு வரல, நீங்கள் வேணா போயிருந்தா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேர் போகும்போது பசுபதி வேற பார்த்துறாங்க. அவரே எங்கே வரான்னு கேட்குறாங்க. என்ன இப்படி பேசுகிறா, நாளைக்கு அவங்க பொண்ணு வாழ போகிற இடம் இருந்தாலும் வரதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பசுபதி வந்து காவேரியோட பாட்டியை பற்றி ரொம்ப நக்கலாக பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரிக்கும் விஜய்க்கும் ஒரு சின்ன கிஃப்ட் தராங்க ராகினி. ஆனால் விஜய் வாங்க மறுக்கிறாரு. பரவாயில்ல வாங்கிக்கங்க பெரிய மாப்பிள்ளன்றாங்க. ராகினி நம்ம ரெண்டு பேர்த்துல சின்ன வயசுலேருந்து ஒன்றா தானே வளர்ந்துருக்கோம், இனிமேல் ஒன்றா வீட்டிலேயே வாழ போகிறோம் அப்படி. கங்கா அந்த இடத்துக்கு வராங்க. காவேரி இதை வாங்குவாங்களா மாட்டாங்களா, அந்த நாளைக்கான எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.